இது மஞ்சள் கலர் சட்டை
கம்பெனி மாறியாச்சுல, அது மாறியாச்சு, பத்து நாள் ஆகும்.
எப்பத்துல இருந்து? ஓ சரி. இந்த அகமதாபாத்ல விபத்து நடந்துச்சு, அதை பத்தி என்ன நினைக்கிற?
அப்ப அது உண்மையில ரொம்ப கொடுமைப்பா.
ம்.
எவ்வளவு பேர் எம்புட்டு பேர் என்னென்ன ஆசைகளோட போயிருப்பாங்களோ வந்திருப்பாங்களோ, ஒருத்தன் மட்டும் எஸ்கேப் ஆயிட்டாப்ல, அந்த விஸ்வகுமார் அப்படின்னு.
அவனுக்கு மட்டும் ஆண்டவன்.
ஆமா, அவன் எ- எம கயிறை போட்டிருக்கான், போடா என்ன அப்படின்னு சொல்லி அந்த ஆள் குதி- உ- அ- அ- பாரு குதிச்சிருக்காப்புல, அவ்வளவு தூரத்துல இருந்து குதிச்சு உயிர் தப்பிச்சிருக்காப்புல. உண்மையில அவங்களுக்கு உயிர் வாழ ஆசை ஆண்டவன் இந்த உலகத்துல இடம் கொடுத்துட்டான், அதனால தான் போயிருக்கான். அதை விடப்பா நம்ம டீஎல புள்ளெல்லாம் சாஞ்சு போச்சு.
ஐயோ, அது ரொம்ப கொடூரம். நைட்டு ஒரு மணிக்கு.
அது உண்மை. ஏன்னா இதாவது அவங்க நம்ம ப- கண்ணு முன்னாடி நம்ம டெய்லியும் போற வர ரோட்ல பாக்குற இடம் அது. பாவம், அதுல ஒரு உசுறு போயிருச்சு, என்ன பண்றது? அதான் அவ்வளவுதான். அவ- அவ- அவர் என்னென்ன ஆசையில இருந்தாரோ, என்னென்ன பண்ணி இருந்தாரோ, குடும்பத்தை எவ்வளவு கஷ்டத்துல இருந்தா, க- கஷ்டத்துல இருந்துச்சோ, நல்லா இருந்துச்சு, யாருக்கு தெரியும்? ஆண்டவன் தான் வெளிச்சான், அவ்வளவுதான். இப்போ ஒண்ணுன்னு விதி இருக்கு, போயிருச்சு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் முடிஞ்சு.
அது ஒண்ணும் பண்ண முடியாது. பாரு, அங்க வந்து இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணா இன்னைக்கு அகமதாபாத்ல. நூறு நாங்க, நூத்தி ஒண்ணு நாங்க, நூத்தி பத்து நாங்க, இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணு.
அதுலயும் ஒருத்தன் பொழைச்சிருக்கான்.
இது இன்னொரு புள்ள ஒண்ணு பொழைச்சு பொழைச்சிருக்கு. ஆனா அது பொழைச்சதெல்லாம் வந்து லக்கு. அது வந்து ம், இது வந்து இதுதான் அது ம், அதிர்ஷ்டம்னு சொல்றாங்களே, அது இந்த பையனுக்கு. இவங்க வந்து எப்படின்னா ஃபிளைட் டிலே டிலே ஃபிளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த ஆள் பாரு, உள்ள இருந்து அதுல ஆக்சிடென்ட் ஆகி அதுல இருந்து கீழே குதிச்சு வந்து பொழைச்ச வந்து எங்க வந்தான் பாரு. அமரன்.
<laughs>
உண்மையை சொல்ல போனா அமரன்.